வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று ஐம்பத்தொன்று முதல் அறுநூற்று அறுபது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று ஐம்பத்தொன்று. அண்டகோ டிகளெலா மரைக்கணத் தேகிக் கண்டுகொண் டிடவொளிர் கலைநிறை மணியே. கோடிக்கணக்கான அண்டங்களையும் ஒரு கணநேரத்தில் மறைத்து மீண்டும் வெளிப்படுத்தி காண வைக்கும், எல்லா கலைகளாலும் நிறைந்த ஒளிமயமான மணியே. அறுநூற்று ஐம்பத்திரண்டு. சராசர உயிர்தொறுஞ் சாற்றிய பொருடொறும் விராவியுள் விளங்கும் வித்தக மணியே. அசையும் அசையாத எல்லா உயிர்களிலும் ஒவ்வொரு பொருளிலும் கலந்து நுண்ணிய ஞானத்துடன் ஒளிரும் வித்தக மணியே. அறுநூற்று ஐம்பத்தி மூன்று. மூவரு முனிவரு முத்தருஞ் சித்தருந் தேவரு மதிக்குஞ் சித்திசெய் மணியே. மூவகைத் தேவர்கள், முனிவர்கள், முக்தர்கள், சித்தர்கள், தேவர்கள் அனைவரும் போற்றி வணங்கும் சித்திகளை அருளும் மணியே. அறுநூற்று ஐம்பத்தி நான்கு. தாழ்வெலாந் தவிர்த்து சகமிசை யழியா வாழ்வெனக் களித்த வளரொளி மணியே. எல்லா தாழ்வுகளையும் நீக்கி உலகில் அழியாத உயர்ந்த வாழ்வை எனக்குத் தந்து வளர்த்த ஒளிமயமான மணியே. அறுநூற்று ஐம்பத்தைந்து. நவமணி முதலிய நலமெலாந் தருமொரு சிவமணி எனுமருட் செல்வமா மணியே. ஒன்பது மணிகளுக்கு சமமான எல்லா நன்மைகளையும் ஒருங்கே தரும் சிவமணி எனப்படும் அருட்செல்வ மணியே. அறுநூற்று ஐம்பத்தாறு. வான்பெறற் கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற வளித்த நாதமந்திரமே. சாதாரணமாக அடைய இயலாத உயர்ந்த நிலைகளை விரைவாக எனக்கு கிடைக்கச் செய்த நாதமந்திரமே. அறுநூற்று ஐம்பத்தேழு. கற்பம் பலபல கழியினு மழியா பொற்புற வளித்த புனித மந்திரமே. பல யுகங்கள் கடந்தாலும் அழியாத பொன்னொளி போன்ற வல்லமையுடன் அருளிய புனித மந்திரமே. அறுநூற்று ஐம்பத்தெட்டு. அகரமு முகரமு மழியா சிகரமும் வகரமு மாகிய வாய்மை மந்திரமே. அகரம், உகரம், மகரம் ஆகிய எழுத்துகளையும் அழிவில்லாத உச்ச ஒலியையும் தன்னுள் கொண்ட உண்மை மந்திரமே. அறுநூற்று ஐம்பத்தொன்பது. ஐந்தென வெட்டென வாரென நான்கென முந்தொரு மறைமுறை மொழியுமந்திரமே. ஐந்து, எட்டு, ஆறு, நான்கு என மறைநூல்கள் கூறும் எல்லா ஒழுங்குகளையும் தன்னுள் அடக்கி வெளிப்படுத்தும் மந்திரமே. அறுநூற்று அறுபது. வேதமு மாகம விரிவுகள் அனைத்தும் ஓதனின் றுலவா தோங்கு மந்திரமே. வேதங்களும் ஆகமங்களும் விரிவாகச் சொல்லும் எல்லா உண்மைகளையும் இடையறாது ஒலிக்கச் செய்து உலகமெங்கும் ஒளிரும் மந்திரமே.